கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த புதிய வருஷத்திற்குள் காலடி எடுத்து வைத்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த ஊழியத்தின் சார்பாக நான் வாழ்த்துகிறேன். இந்த வருஷத்தில் தேவன் தந்த வாக்குத்தத்தத்தை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். யாத்திராகம புஸ்தகம் 34ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம். நான் புறஜாதிகளை உங்கள் முன்னின்று துரத்திவிட்டு உங்கள் எல்லைகளை விஸ்தாரமாக்குவேன். ஆங்கிலத்தில் For I will drive out and dispossess nations before you and enlarge your borders. கர்த்தர் ஒரு அருமையான வாக்குத்தத்தத்தை இந்த 2025ஆம் வருஷத்திலே தந்திருக்கிறார். I will enlarge your border. உங்களுடைய எல்லைகள் விஸ்தாரமாக போகிறது, உங்கள் எல்லைகள் விசாலப்பட போகிறது. வசனத்தில், இந்த வாக்குத்தத்தத்தில் தேவன் தம்முடைய ஜனமாகிய இஸ்ரவேலுக்கு கொடுக்கிறார். எல்லைகளை விஸ்தாரப்படுத்துவேன் அப்படின்னு சொல்லிட்டு மட்டும் விடலை. அதற்கு முன்பாக ஒரு முக்கியமான வசனத்தை கவனிக்க முடியும். உங்கள் முன்பாக புறஜாதிகளை நான் துரத்தி விடுவேன், அந்த இடத்தை ஆக்கிரமித்திருந்த நபர்களை உங்களை விட்டு நான் துரத்துவேன். ஏன் அதே இடத்துல கர்த்தர் நான் அந்த நபர்களை துரத்தாமல் இஸ்ரவேல் மக்கள் அதே இடத்துல வைத்தால் அதே நபர்கள் மறுபடியும் இஸ்ரவேலுக்கு தேவன் கொடுத்த அந்த சுதந்திரத்தை, அந்த இடத்தை அவர்கள் ஆக்கிரமித்து விடுவார்கள் என்று சொல்லி ஆண்டவர் அவர்களை துரத்தி விடுகிறார். இந்த தேவனுடைய திட்டம் யாத்திராகமம் 34ஆம் அதிகாரத்தில் சொல்லப்படவில்லை. யாத்திராகமம் 3ஆம் அதிகாரத்திலே அவர் விசாலமான இடத்தை குறித்து வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார். யார் இடத்துல என்றால் மோசேயின் இடத்துல. யாத்திராகமம் அதிகாரம் 3ஆம் அதிகாரம் 7-8 வசனத்திலே, அப்பொழுது கர்த்தர் எகிப்தில் இருக்கிற என் ஜனத்தின் உபத்திரவத்தை நான் பார்க்கவே பார்த்து ஆளோட்டிகளின் நிமித்தம் அவர்கள் இடுகிற கூக்குரலை கேட்டேன், அவர்கள் படுகிற வேதனைகளையும் அறிந்திருக்கிறேன். அவர்களை எகிப்தியரின் கைக்கு விடுதலையாக்கவும் அவர்களை அந்த தேசத்திலிருந்து நீக்கி கானானியரும் ஏத்தியரும் எமோரியரும் பெரிசியரும் ஏவியரும் எபூசியரும் இருக்கிற இடமாகிய பாலும் தேனும் ஓடுகிற நலமும் விசாலமுமான தேசத்தில் கொண்டு போய் சேர்க்கவும் இறங்கினேன். இந்த இடத்துல ஆண்டவர் பேசுகிறத பாருங்களேன். பாலும் தேனும் ஓடுகிற நலமும் விசாலமுமான அந்த இடத்தை தேவன் முன் குறித்துட்டு தான் தம்முடைய பிள்ளைகளுக்கு ஆயத்தம் பண்ணிட்டு தான் வந்து இவர்களை விடுதலையாக்கி அந்த இடத்துல கொண்டு போய் சேர்க்கிறதற்கு இறங்கினேன் என்று சொல்கிறார். இந்த வருஷத்திலும் தேவன் அதே வாக்குத்தத்தத்தை நமக்கும் தருகிறார். உன் எல்லைகளை நான் விஸ்தாரமாக்குவேன். உனக்கு முன்பாக இருக்கிற உன்னை வேதனை படுத்தி கொண்டிருக்கிற காரியங்களை, அடிமைத்தனத்தை நான் நீக்கி உன்னை விடுதலையாக்கி உன் கடன் பிரச்சனைகளை நீக்கி உன்னை அடிமைப்படுத்திருக்கிறது கடன் பிரச்சனையா, அதை நான் விடுதலை ஆக்குவேன். வியாதியின் படுக்கையில் நீண்ட காலமாக படுத்திருக்கிறீங்களா, அது ஒரு அடிமைத்தனம். அந்த அடிமைத்தனத்திலிருந்து கர்த்தர் உங்களை விடுதலை ஆக்குவார். பிஸ்னஸில் வளர்ச்சியே இல்லை, வியாபாரத்தில் தொடர்ந்து சரிவு, நஷ்டம், இந்த அடிமைத்தனத்திலிருந்து கர்த்தர் உங்களை விடுதலையாக்குவார். ரொம்ப வருஷமா என்னுடைய சம்பளத்துல எந்தவித உயர்வும் இல்லை, அப்படியே போய்கிட்டு இருக்கு நினைக்கிறீங்களா? கர்த்தர் உங்களை இந்த அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்குவார். நீங்கள் படுகிற வேதனையை கர்த்தர் அறிந்திருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கிற அவமானங்களை, நிந்தைகளை, கடுஞ்சொல்களை, உங்களுக்கு விரோதமாய் பேசுகிற வார்த்தைகளை அவர் அறிந்திருக்கிறார். ஆளோட்டின் நிமித்தம் அவர்கள் இஸ்ரவேல் மக்கள் படாத பாடுபட்டுக்கிட்டு இருந்தாங்க. அடிமைத்தனம்ங்கிறது சாதாரணம் இல்லை. பெல் அடிச்சா சோறு, அவங்க டயத்துக்கு அங்கே போய் நின்று அந்த வேலையை பார்த்து அந்த வேலையை முடிச்சு கொடுக்கணும், இல்லைன்னா அதுக்கு பனிஷ்மெண்ட் இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு அடிமைத்தனத்திலிருந்து அவர்கள் பெருமூச்சு விட்டு தேவனை நோக்கி கதறினார்கள். தேவன் அவர்கள் சத்தத்தை, அவர்கள் பெருமூச்சை கேட்டு அவர்களை விடுதலையாக்கி கானான் தேசத்திலே கொண்டு வந்து சேர்த்தார். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களையும் விடுதலையாக்கி விசாலமான இடத்துல உங்களை கொண்டு வந்து விட்டு உங்களுடைய எல்லையை அவர் விஸ்தாரப்படுத்தி உங்களை மகிழ்ச்சிக்குள்ளாக்குவார். பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசம் இந்த வருஷத்திலே உங்களுக்கு முன்பாக ஆயத்தமாக இருக்கிறது. ஒரு அடிமைத்தனத்திலிருந்து நீங்கள் எப்படா விடுதலை ஆவோம், இந்த சிறையிருப்பிலிருந்து எப்படா விடுதலை ஆவோம், யாரு நமக்கு உதவி செய்வா, யாரு நம்மை விடுதலையாக்குவா, எப்படி இந்த விடுதலை உண்டாகும், யார் நமக்கு உதவி செய்து இந்த சூழ்நிலையிலிருந்து நம்மளை வெளியே கொண்டு வர முடியும் என்கிற ஒரு குழப்பத்தோடு சந்தேகத்தோடு இருக்கிறீங்களா? இந்த வருஷத்திலே கர்த்தர் உங்களை விடுதலை ஆக்குகிறார். இந்த வருஷத்திலே கர்த்தர் உங்களுக்கு அனுகூலமான கதவுகளை திறக்கிறார். வேதத்திலே சொல்லப்பட்ட வார்த்தையின்படி இந்த வருஷத்திலே கர்த்தர் சியோனுக்கு தயை செய்யும் காலம் வந்தது. கர்த்தர் சிறையிருப்பை திருப்பும் பொழுது சொப்பனம் கண்டவர்கள் போல் இருந்தோம் என்கிற வார்த்தையின்படி உங்களுடைய சிறையிருப்பு, உங்களுடைய அடிமைத்தனத்தை மாற்றும்படியான வருஷங்கள் வந்தது. உங்கள் வாழ்க்கையில் இனி சிறையிருப்பு இருக்க முடியாது, இனி அடிமைத்தனம் இருக்க முடியாது, கடன் பிரச்சனைகள் இருக்க முடியாது. இந்த வருஷத்தை ஒருவேளை கடன் பிரச்சனையோடு, வேதனைகளோடு, அவமானத்தோடு, நிந்தையான சொற்களோடு நீங்க கடந்து வந்திருக்கலாம், ஆரம்பிக்கலாம். இந்த வருஷத்தை நீங்க திரும்பி பார்க்கும் பொழுது உங்களுக்கு முன்பாக இருந்த கடன் அது இருக்காது. நீங்க தேடி பார்த்தா கூட அந்த கடன் தொல்லைகளை நீங்க காண மாட்டீர்கள். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே ஒரு அற்புதத்தை செய்வார். இந்த வருஷத்திலே உங்களுடைய எல்லைகள் விஸ்தாரப்படும். இந்த வருஷத்திலே உங்களுடைய வியாபாரத்திலே ஒரு பெருக்கத்தை பார்ப்பீர்கள். உங்களுடைய சம்பளத்தில் ஒரு பெருக்கத்தை பார்ப்பீர்கள். ஒடுக்கமான ஒரு இடத்துல நீங்க இருக்கிறீங்களா? விசாலமான இடத்தை கர்த்தர் தருவார். பல நாள் இடத்தை நிலத்தை வாங்கி போட்டு வீடு கட்ட முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கிறீங்களா? கர்த்தர் இந்த வருஷத்துல அதற்கான கதவுகளை உங்களுக்கு திறந்து உங்கள் வீட்டை கர்த்தர் கட்டப்போகிறார். கர்த்தர் வீட்டை கட்டினால் அது நிலைத்திருக்கும். கர்த்தர் வீட்டை கட்டாராகில் அதை கட்டுகிறவர்களின் பிரயாசம் விருதா என்கிற வார்த்தையின்படி உங்களுக்காய் தேவன் முன்னின்று உங்கள் வீட்டை கர்த்தர் கட்டப்போகிறார். உங்கள் வாழ்க்கையில் இந்த வருஷத்திலே உங்கள் எல்லைகள் விஸ்தாரப்பட போகிறது. உங்களுடைய வருமானத்திலே ஒரு பெரிய முன்னேற்றத்தை நீங்கள் காண போறீங்க. உங்களை வாழ்த்துகிறேன். இந்த வருஷம் உங்களுடைய எல்லைகளை கர்த்தர் விஸ்தாரப்படுத்தி உங்களை ஆசீர்வதித்து அநேகருக்கு உங்களை ஆச்சரியமான சாட்சியாய் நிறுத்தப் போகிறார். சங்கீத புஸ்தகத்தில் இவ்விதமாய் சொல்கிறது, 66ஆம் சங்கீதம் 12ஆம் வசனத்தில், மனுஷர்களை எங்கள் தலையின் மேல் ஏறி போக பண்ணினீர், தீயையும் தண்ணீரையும் கடந்து வந்தோம், செழிப்பான இடத்துல எங்களை கொண்டு போய் விட்டீர். பாருங்க, தாவீது சொல்றாரு, செழிப்பான இடத்துல, ஒரு விசாலமான இடத்துல எங்களை கொண்டு வந்து விட்டீர்னு. உங்களுக்கு செழிப்பான இடத்தை உங்களுக்கு விசாலமான இடத்தை ஏற்கனவே கர்த்தர் பார்த்து விட்டார். அதற்குள்ளாக இஸ்ரவேல் மக்களை எப்படி பாலும் தேனும் ஓடுகிற நலமும் விசாலமுமான கானான் தேசத்தில் கர்த்தர் கொண்டு போய் விட்டாரோ, அதே போல இந்த வருஷத்திலும் பாலும் தேனும் ஓடுகிற நலமும் விசாலமான கானான் தேசத்தில் உங்களை கொண்டு போய் செழிப்பு நிறைந்த அந்த இடத்துல உங்களை கர்த்தர் கொண்டு போய் விட போகிறார். நான் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த புதிய வருஷத்திற்குள் காலடி எடுத்து வைத்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் மீண்டும் ஒரு விசை வாழ்த்துகிறேன். Wish you happy new year. இந்த வருஷம் உங்கள் வாழ்க்கையில் செழிப்பு நிறைந்ததாய், உங்கள் எல்லைகள் விஸ்தாரமானதாய், உங்கள் அடிமைத்தனத்திற்கு ஒரு முடிவு உண்டான ஒரு வருஷமாய் இந்த வருஷத்தை கர்த்தர் உங்களுக்கு தந்தருளுவாராக என்று சொல்லி உங்களை ஆசீர்வதிக்கிறேன். மீண்டும் உங்களை சந்திக்கிறேன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில். ஆமென்.